ஹரி ஓம். ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை ராசி பலன். மேஷம், சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிட்டும். ரிஷபம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மிதுனம், நண்பர்கள் மூலம் நன்மைகள் வளரும். கடகம், குடும்பத்தில் குதூகலம் மேலோங்கும். சிம்மம், உங்கள் முன்னேற்றம் எதிரியையும் மலைக்க வைக்கும். கன்னி, தந்தை வழி உறவினர்கள் மூலம் சண்டை சச்சரவு வரும். துலாம், பேச்சு திறமையால் சூழ்ச்சிகளிலிருந்து வெளிவருவீர்கள். விருச்சிகம், அலைபேசி வழியாக வரும் செய்திகள் அனுகூலம் தரும். தனுசு, கோவில் குளம் தரிசிக்கும் பாக்கியம் உள்ளது. மகரம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கும்பம், மாற்று மொழி பேசுபவர்கள் தாமாக வந்து உதவுவார்கள். மீனம், விவசாயம் மூலம் அபரிமிதமான வளர்ச்சி காண்பீர்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.